செவ்வாய் தோஷம்ன்றது ரொம்ப பழைய நூல்களில் கிடையாது. இடையில வந்து இந்த திருமண தடையாகிறதுக்கு என்னன்னு சொல்லி நம்ம ஊர்க்காரங்களாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லைங்களா காரணத்தை அப்படின்னு. இந்த செவ்வாய் தோஷத்தில் இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, செவ்வாய் தோஷத்தில் இருக்கவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவங்க தான் கட்டி வைக்கணும், ரெண்டு பேருக்கும் வந்து நெகட்டிவ் பிளட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே லேப் டெஸ்ட் மாதிரியே சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அறுபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெண் போய் எனக்கு ஏன் இது ஆகுதுன்னு சொல்லி ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுக்க முடியாது. லேப் லேப் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அந்த காலத்தில். அது நூறு வருஷத்துக்கு முன்னாலங்கிறப்ப இன்னுமே அரிதாக இருந்திருக்கும்.
அரிதா இருந்திருக்கும்.
கையை நாடியை பிடிச்சி வேணால் சொல்லிக்கலாமே தவிர இது அதுக்கு மேலே மருத்துவங்கள் வளரல. அப்போ மருத்துவங்கள் வளராத போது ஏதாச்சும் ஒரு நோயை வந்து ஏதாச்சும் ஒரு சாமியோட இணைச்சு ஏதாச்சும் ஒரு இலையை கட்டிக்கிட்டு நம்ம இருந்து வாழ்ந்தது போல இதுவும் ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை, ஒரு குழந்தை இருக்கும், அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க. சார் என் குழந்தைக்கு ஆறு வயசு ஆகுது, அடுத்த ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணுறோம், நிற்கவே மாட்டேது அப்படின்றப்ப ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாய் நாலு மூலையில் இருக்கும். சார் போய் சுகர் டெஸ்ட் பண்ணீங்களா? இன்னைக்கு காலையில் ஒரு அஞ்சு ஜாதகம் அனுப்புகிறாங்க, இந்த ரெண்டு ஜாதகம் மட்டும் வேணான்னு சொல்லி அனுப்புகிறேன். ஏன் அந்த ரெண்டு ஜாதகம் மட்டும் வேணான்னு சொல்கிறீங்க? அதில் ஒருத்தரை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஏன்ட்ட கொடுத்த அப்படின்றப்ப மீதி எல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு இவருக்கு மட்டும் ராகு இருக்குது, இவனுக்கு ஒத்த திருமணம் தான், உன் பிள்ளைக்கு ரெண்டு திருமணம். இப்படி ஓப்பனாக உடச்சு சொன்னோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும். பொண்ணுக்கு செவ்வாய் இருக்கு, அதனால தான் டிலேன்னு நீங்கள் தப்பா பழிய போட தேவையில்லை, செவ்வாய் மேலேயும் பழிய போட தேவையில்லை.
அவங்க மேலேயும் பழிய போட வேண்டாம்.
பாவம் அந்த எங்கேயோ இருக்க செவ்வாய் வேலையை கெடுத்துட்டு எங்க நமக்கு திருமணத்துக்கு எடுக்கிறதா வேலையா நம்ம மக்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம், ராகுகேதுகளுக்கு பரிகாரம், இது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பக்கமாக போயிட்டே இருக்கு. ஓகேங்களா? வருமானங்கள் எதுக்கும் செலவு பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் தான் நடக்கணும். இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறமா எந்த கோயிலுக்கு போகணும்னு வாங்க. நான் முஸ்லீமாக மாறிட்டு அல்லா கோயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்பேன். இது இது வந்து மதம் சம்மந்தப்பட்டதோ ஒரு ஜாதியை சம்மந்தப்பட்டதோ ஜோசியம் கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக பேசுகிறாங்க, சார் எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஆனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் நீ வந்தால் தான் உண்டு, செஞ்சால் தான் உண்டுன்னு என்னை போராடுறாங்க, என்னை நிம்மதி இல்லாமல் ஆக்குறாங்க. சென்னையில் வந்து உட்காந்துருக்காங்க வீட்டில், ஒரே ஒரு தடவை வந்து தவாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு போங்கிறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது, அதை போய் எதுக்கு கட்டணும்னு சொல்லி.
அன்பார்ந்த இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். காலம் காலமா இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் ஒவ்வொரு நாளும் நமக்கு எழுந்துக்கிட்டே இருக்கு. அதை பற்றின நிறைய விளக்கங்களை ரொம்ப ஆழமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜ நாடி ஜோதிடர் திரு கா பார்த்திபன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
செவ்வாய் தோஷம் எனக்கு தெரிஞ்சு எங்க ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் இதை கேட்டுட்டு இருக்கோம்.
ஓகே,
ஒரு திருமணம் வந்து தாமதப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு செவ்வாய் தோஷம் முக்கியமான காரணமா ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமே அது தொடர்ந்துட்டே இருக்கிறது. இப்போ வந்து இந்த செவ்வாய் தோஷம் ஒரு திருமணத்திற்கு முக்கியமா தடையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன சார்?
பொதுவாக இது செவ்வாய் தோஷம்ன்றது ரொம்ப பழைய நூல்களில் கிடையாது. இடையில வந்து இந்த திருமணம் தடையாகிறதுக்கு என்னன்னு சொல்லி நம்ம ஊர்க்காரங்களாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லைங்களா காரணத்தை அப்படின்னு.
ம்.
இந்த அங்காரக தோஷம் அப்படிங்கிறது, அங்காரக தோஷம்னு சொல்கிறாங்க.
ம்.
செவ்வாயை வந்து அங்காரகன்னு சொல்கிறாங்க, அது அங்காரக தோஷம்னு குறிப்பிடுறாங்க. அது வந்து சமீப கால நூல்களில், ஒரு சமீப காலம்னு நான் சொல்கிறது நான் ஏதோ ஐநூறு வருஷமா இல்லை, ஒரு நூறு வருஷ நூல்களை தான் சமீப கால நூல்கள்னு பிரிக்கிறோம்.
ம். ம், ம். சரி.
அதுக்கு முன்னால் தான் ஆதி குரு நூல்கள்னு சொல்கிறோம். அப்போ அந்த நூறு வருட நூல்களுக்குள்ள, அதுலேயும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த இதுக்கு அப்புறமா வந்த நூல்களில் தான் அந்த அங்காரக தோஷத்தை குறிப்பிடுறாங்க.
ம்.
அதில் அங்காரக தோஷம் என்பது இப்போ நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாவது ராசிகளில் வீடுகளில் இந்த செவ்வாய் இருந்தால் அங்காரக தோஷம் அப்படின்னு சொல்லி புழக்கத்தில் பயன்படுத்திட்டு வராங்க.
ம்.
ஆனால் நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, லக்னத்துக்கு மட்டும் இல்லை, சந்திரனுக்கு என்ன சொல்லுது?
ம். ம், ம்.
சந்திரன்லேருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் அது அங்காரக தோஷம். சுக்கிரன்லேருந்து என்னாலும் அது அங்காரக தோஷம். அப்போ லக்னம், சந்திரன், சுக்கிரன் இந்த மூணுல இருந்தும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு எண்ணணும்னு சொல்லி வழிநூல்கள் சொல்லுது.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆதி நூல்கள் மூல நூல்கள் சொல்ல, வழிநூல்கள் சொல்லுது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே கொண்டு வந்து செவ்வாய் தோஷத்துக்கு தள்ளிடலாம்.
ம், ம்.
இந்த செவ்வாய் தோஷத்தில் இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, செவ்வாய் தோஷத்தில் இருக்கவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவங்க தான் கட்டி வைக்கணும், ரெண்டு பேருக்கும் வந்து நெகட்டிவ் பிளட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே லேப் டெஸ்ட் மாதிரியே சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. செவ்வாய் தோஷம் என்பதை ஏன் கொண்டு வந்து இது பண்ணுறாங்கன்னா, செவ்வாய் என்பது கொஞ்சம் வீரியமான காரகன் அப்படின்றதுனாலையும் அது ரத்தத்தை குறிப்பிடுறதுனாலையும் இந்த விஷயங்கள் இது வந்து என்னன்னா, ரெண்டு பேரும் ரெண்டு இணை சேருதல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பயாலஜிக்கல் அந்த இடத்துல ஒன்று நடக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து தொற்றுகள், தொற்று கிருமிகள், நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் அந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறதுனால இது ரெண்டு உயிர்கள் கலக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறதுனால அந்த ரத்தம் தொடர்பான தொற்றுகள் வந்திருக்கலாம் ஒரு காலத்தில்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ தான் வந்து அந்த எஸ்டிஐ பற்றிய விழிப்புணர்வுகள் கொஞ்சம் இருக்குது.
ம், ம்.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் அது சம்பந்தமான தொற்றுகள், பாக்டீரியா, அந்த பூஞ்சை தொற்றுகள் அப்படின்றதெல்லாம் நிறைய வந்திருக்கலாம். அதை வந்து மருத்துவ ரீதியாக பிரிக்க தெரியாமல், புரிஞ்சுக்க தெரியாமல் என்ன காரணம், ஒருவேளை செவ்வாயா இருக்குமோன்னு பிரிக்கிறப்ப அது என்னன்னா குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் ரெண்டு நாலு ஏழு எட்டு, இது இது ரெண்டுமே வந்து குடும்பம், கணவன், கலத்திரம் இதை குறிக்கிறது.
ம். ம்ஹ்ம். ம், ம்.
பன்னெண்டுமே வந்து ஏழுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறுன்ற மாதிரி ஒரு கணக்கு வரும்.
சரி.
இப்போ இதெல்லாம் வந்து குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக இருக்குன்றதுனால ஒருவேளை இதில் ஏதாச்சும் செவ்வாய் இருந்தால் நோய் தொற்றுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற அடிப்படையில் பிரிச்சிருக்கலாமே தவிர இப்போ அதை போட்டு குழப்பிக்க தேவையில்லை.
ம், ம்.
ஏன்னா இப்போ அதை பற்றி விழிப்புணர்வு இருக்குது, ஓகேங்களா?
ம்ஹ்ஹ்ம்.
வெறுமனே வந்து ஒரு விடிஆர்எல் டெஸ்ட் எடுத்தால் தெரிஞ்சிட போது, அப்போ விடிஆர்எல் டெஸ்ட்லாம் கிடையாது.
ம், ம்.
எதுக்காக நம்மளுக்குள்ள வந்து அந்த பா அந்த பிறப்புறுப்பு தொற்றுகள் வருது, ஏன் அப்படி இருக்குது, ஏன் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாது.
ம், ம்.
நிறைய பெண்களுக்கு வந்து தொடர் உதிரப்போக்குகள் இருக்கும். மாசத்துல வந்து இருபது நாள் உதிரப்போக்கு இருக்க பெண்கள்லாம் இருக்கிறாங்க.
ம், ம்.
அதெல்லாம் வந்து இது மாதிரி எஸ்டிஐனால வரக்கூடிய உதிரப்போக்குகள் தான்.
ம்ஹ்ம்.
இது வந்து ஒருவேளை செவ்வாயினால இருக்குமோ அப்படிங்கக்கூடிய பயங்கள். ஏன்னா மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வு இப்போ தானே வந்திருக்கு.
ம், ம்.
இப்போ தானே நிறைய டெஸ்டிங் இதெல்லாம் வந்துருக்குது.
ஆமா.
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அறுபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெண் போய் எனக்கு ஏன் இது ஆகுதுன்னு சொல்லி ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுக்க முடியாது.
ம்.
லேப் லேப் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அந்த காலத்தில், மருத்துவம் இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனால் நம்ம ஊரில் மருத்துவம் எவ்வளோ வளர்ந்துச்சு, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ம். ம், ம், ம்.
அது நூறு வருஷத்துக்கு முன்னாலங்கிறப்ப இன்னுமே அரிதாக இருந்திருக்கும்.
அரிதா இருந்திருக்கும். ம்.
கையை நாடியை பிடிச்சி வேணால் சொல்லிக்கலாமே தவிர இது அதுக்கு மேலே மருத்துவங்கள் வளரல. அப்போ மருத்துவங்கள் வளராத போது ஏதாச்சும் ஒரு நோயை வந்து ஏதாச்சும் ஒரு சாமியோட இணைச்சு ஏதாச்சும் ஒரு இலையை கட்டிக்கிட்டு நம்ம இருந்து வாழ்ந்தது போல இதுவும் ஒரு மூடநம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்திருக்கலாம்.
ம். ம், ம். ம். சரி.
ஆனால் இவங்க சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் லக்னத்துக்கும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு என்னம்னா எல்லாருமே மாட்டிக்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்போ பொதுவாக இந்த தொற்றுகள் இருந்திருக்குன்ற மாதிரி இருந்திருக்கு நினச்சிருக்கலாம், நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்க வேண்டியது.
ம். சரி.
ஆனால் இது அந்த அளவுக்கு சாத்தியப்படலை, அது சரியாகவும் இல்லை.
ம். ம்.
பொதுவாக செவ்வாய் வந்து எதை எதை கெடுக்குன்றதை நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னால் இதை பற்றியே பேசிடலாம்.
ம், ம். ஆமா. ம்.
அப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறாங்க இல்லைங்களா, அதே நூலிலேயே அங்காரக தோஷம் விதிவிலக்குன்னு குறி குறிப்பிட்டிருக்கான்.
ம். சரி.
அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், செவ்வாய் ராகு ஒன்றா இருக்குது, அது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கனாலும் அது தோஷம் இல்லை.
ம், ம். இல்ல. ம்.
அறவுடன் சேர்ந்த அங்காரகன் தோஷமற்றவன் சொல்கிறாங்க.
ம், ம்.
அடுத்து குரு பார்த்த செவ்வாய், குருவுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது பார்வைகள் இருக்குது. அப்போ செவ்வாயிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுல குரு இருந்தால் அது தோஷம் இல்லை.
ம், ம். சரி.
சந்திரன் பார்த்த செவ்வாய் தோஷம் இல்லை.
ம்.
ரெண்டாம் வீடாக கடகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை.
ம்.
நாலாம் வீடாக இருந்தால் சூரியனுடைய வீட்டில் சிம்ம வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை.
ம்.
ஏழாவது வீடாக சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை. பன்னெண்டாவது வீடாக சுக்கிரன் வீட்டில் தோ தோஷம் இல்லை.
ம்.
குரு வீட்டில் உட்காந்து எத்தனாவது வீடாக இருந்தாலும் தோஷம் இல்லை.
ம்.
தனது ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கு தோஷம் இல்லை. உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு வரிசையாக என்ன செய்கிறாங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒம்பது விதிவிலக்குகள் கொடுத்துட்றாங்க.
ம், ம்.
அப்படி பார்க்குறப்ப கூட்டமாக கொண்டு போய் சிவாதோஷத்தில் சேர்த்துட்டு நீ எல்லாம் வெளியே போ, நீ எல்லாம் வெளியே போன்னு பேரை வாசிச்சு வெளியே போயிட்டு கடைசியில் லட்சத்தில் ஒருத்தன் வந்து நிற்கிற மாதிரி தான்.
ம், ம்.
அப்படி லட்சத்தில் ஒருத்தவங்க நிற்கிறவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்கரமாக நிற்கும். அப்போ செவ்வாய் வக்கரமாக நின்னா பொதுவாகவே ஒருத்தர் எந்த ஜாதகத்துலையுமே செவ்வாய் வக்கரம், செவ்வாய் பரிவர்த்தனை, ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் ஜீரோ டு ஒரு டிகிரி, இருபத்தி எட்டுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ள ஒரு செவ்வாய் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக முப்பத்தொம்போது வயசு நாற்பது வயசு தொடுறப்பயே பிளட்டு சுகரு, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷர் இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிச்சிடும்.
ம். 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 ஆரம்பிச்சிடும். ம்.
அது யாராக இருந்தாலும் ஆரம்பிச்சிடும். அது ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டு எதில் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. பொதுவாக வக்ர பரிவர்த்தனை இருந்தாலும் ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே போல் நான்கு மூலைகளில் ஒரு கட்டத்தை திறக்கிறோம், தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, இந்த நாலு மூலையில் செவ்வாய் இருக்கிறத பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ரெஷர் சுகர் வந்துடும், ரத்தத்தால் வரக்கூடிய தொற்றுகள் வந்துடும்.
ம். ம்.
அந்த செவ்வாய் வந்து வக்கரமும் பரிவர்த்தனை அடைஞ்ச அந்த இடத்துல உட்காந்துருச்சுன்னா இன்னும் மோசமாயிரும்.
ம்ஹ்ம்.
அப்போ இது மாதிரி விஷயத்திலையும் பிரிக்க வேண்டியிருக்கு. அப்போ பொதுவாக பார்க்குறப்ப ஒருவேளை ஒரு ஒரு பெண் ஜாதகத்தை பார்க்குறோம், அந்த பெண் ஜாதகத்தில் த தனுசுலேயோ இல்லாட்டினா கன்னிலேயோ மிதுனத்துலேயோ மீனத்துலேயோ செவ்வாய் இருக்கிறத பார்க்குறோம்.
ம். சரி.
அவருக்கு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சாலும், யாருன்னே பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சாலும், எந்த ஜோசிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்தாலும் அந்த வரக்கூடிய பையன் ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா அவனுக்கு நாலு காரணங்கள் இல்லையா சொன்னால் செவ்வாய் இருக்கும்.
ம்.
இது இயற்கையாக அப்படி தான் ஃபிட் ஆகும்.
ம்ஹ்ம்.
அப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே ஃபிட் ஆயிருது. வந்து ரெண்டு நாலு ஏழு பன்னெண்டு லக்னம் எந்த லக்னம் அதெல்லாம் எதுவுமே கணக்கு இல்லைங்க. இந்த மூளைகளில் செவ்வாய் உட்கார்றது எல்லாத்துக்கும் ஃபிட் ஆகுது.
ம்.
அப்போ இவங்களுக்கு டிஃபால்ட்டாகவே என்ன ஆயிருது, ஒரு முப்பத்தொம்பது வயசு வரும்போது ரெண்டு பேரும் சுகர் மாத்திரை போட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ! ம்.
குழந்தைகள் பிறக்கிறது தாமதமாகுது. ஏன்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து சுகர் இருந்தால் குழந்தை கருத்தரிக்கிறது இல்லை.
ம்ஹும்.
அப்போ டாக்டர்கிட்ட போவாங்க, சுகர் இருக்குது உடம்பு குறைங்க, வாக்கிங் போங்கன்னு சொல்லுவாங்க, பிசிஓடி இருக்கும். அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் நினைவு, செவ்வாய் நாலு மூலையில் உட்கார்றது, இதெல்லாம் பார்க்குறப்பயே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரத்தம் சம்மந்தமான, உடனே ரத்தம் சம்மந்தமான பெரிய நோயெல்லாம் கொண்டு போய் நீங்கள் நினைக்க வேணாம்.
ம். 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 ம்.
காமனாக நிறைய பிள்ளைகளுக்கு இருக்குது, இப்போ பசங்களுக்குமே நிறைய பேருக்கு இருக்குது.
ஆமா.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை, ஒரு குழந்தை இருக்கும், அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
நிறைய பேர் வராங்க, சார் என் குழந்தைக்கு ஆறு வயசு ஆகுது, அடுத்த ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணுறோம், நிற்கவே மாட்டேது அப்படின்றப்ப ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாய் நாலு மூலையில் இருக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
சார் போய் சுகர் டெஸ்ட் பண்ணீங்களா? சுகர்லாம் இல்லை சார் அப்படின்னா போய் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றப்ப அது எந்த சில இடங்கள்ல அரிப்பு வருது, சில நேர சில இடங்கள்ல ஒரு ஒரு மாதிரி இச்சிங் வருது, இதெல்லாம் அதனுடைய சிம்டம்ஸ்.
ம். ம். ம்.
ஆனால் செக் பண்ணால் சுகர் இருக்காது, ஆனால் சுகருக்கான சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சார் இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது, அப்போ சுகருக்கு கம் கம்ப்ளைண்ட் சம்மந்தமான விஷயங்கள் போய் டாக்டரை ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க, இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் எடுங்க, ஃபுட் கல்ச்சரை மாற்றுங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ செவ்வாய் ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டில் உட்காந்துருக்குன்றது இங்கே சப்ஜெக்ட் கிடையாது.
ம்.
அதே போல் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷத்தை தான் இணைக்கணுன்றதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை போன்ற ஒரு நம்பிக்கைகள்.
ம்ஹும்.
நான் சொல்றதுன்னா செவ்வாய்னால பிரச்சனை இருக்குது, ஆனால் அது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இல்லை, செவ்வாய் முக்கியத்துவம் அடையும் பொழுது உச்சமானாலோ நீசமானாலோ ஆட்சி பெற்றாலோ வருது. இருந்தாலும் இதை விட பவர் வந்து சேஷ்ட பலம்னு சொல்லக்கூடிய வக்கர பலன்கள் அடையும் பொழுது அது கண்டிப்பாக செவ்வாய் வழியாக ரத்தத்தின் வழியாக ஏதாவது ஒரு தொற்றை கொடுக்குது.
ம்.
இது வந்து தொற்றுகள் தொற்றிக்கொள்வது, வேற ஒருத்தவங்களோட போய் தொற்றிக்கொள்வது, இது மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குது.
ம்ஹும்.
இது மாதிரி ஆளுங்க என்ன செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக மனைவிமார்களுக்கு அந்த தொற்றுகள் வரும்பொழுது அதை க கரெக்டாக மெடிசன் எடுத்துக்கிட்டு அந்த தொற்றுகளுக்கான மருந்துகள் நிறைய இருக்குது, அதுக்கான மருந்துகள் எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்க வேண்டியதானே தவிர உடனே இதை கொண்டு போய் நெகட்டிவ் பிளட்டு.
ம்.
இப்போ நிறைய ஜோசிக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் நெகட்டிவ் பிளட் இருக்கும் அப்படின்னாங்க.
ம்.
நெகட்டிவ் பிளட்னா அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ்னு போட்டோன்னா இது ஏதோ மைனஸ் பிளட் போல இருக்குன்னு நினச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு குரூப் தானே.
ம். ஆமா.
அப்போ நம்மளுடைய மைண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூட நம்பிக்கைகள், இந்த கிராமத்து கிராமம்னு நான் தப்பாக சொல்லலை, நான் சொல்கிறது அந்த மைண்ட் செட்டு, ஏதோ ஒரு பழைய நம்பிக்கைகளை வச்சுக்கிட்டு அதோட நம்ம ஏதோ டாக்டர் மாதிரி நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இந்த ஜோசியத்துக்குள்ளே வரவங்க வர்றாங்க.
ம். ம்.
இப்போ நான் இன்னைக்கு கூட என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு சொல்லிக் கொடுத்தது தான், நம்மளுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒரு ஒருத்தர் வராரு, ஜாதகத்தை பார்க்குறப்ப காரில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம். அவர் என்ன கேட்குறாரு, என்ன பிரச்சனை சார்னு கேட்குறாரு. அப்போ நம்ம என்ஜினுக்குள்ளே டேப்பிட் வால்வில் கேப் கம்மியாக இருக்குது, அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபீலர் கேஜ் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு டெக்னிக்கல் தெரியாது.
தெரியாது.
அப்போ ஜோசியக்காரங்கள் ஆனோடனேயுமே எல்லாருக்குமே கடவுள் மாதிரி ஒரு நினப்பு வந்துடுது.
ம்.
எல்லா ஃபீல்டுக்குள்ளேயும் கால் வைப்பாங்க. அப்படியே மீடியம் பிளட்டு நெகட்டிவாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது, இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஒன்று படித்து புரிஞ்சுக்கிட்டா இந்த சிந்தனைகள் வராது.
ம். ம்.
அப்போ செவ்வாய் என்ற தோஷங்கள் இவங்க சொல்ல மாதிரி ரெண்டு நாள் ஏழு பண்ணல செவ்வாய் தோஷம் இருந்து அது ரத்தத்தில் பிரச்சனையாக இருந்தால் ரத்தத்தில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரை போய் அணுகி ஒரு பத்து செவ்வாய் தோஷம் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவங்கள கூட்டு போய் பிளட்டு செக்கப் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு தெரியும்.
புரியும்.
இவங்க வெறும் புத்தகத்தில் படிக்கிறாங்க, புத்தகத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பிட்டு வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட அப்படியே சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து ஜோசியர்கள். இதை படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்ட கஸ்டமரு நம்மள்ட்ட வருவாங்க, நம்மள்ட்ட சொல்லுவாங்க, சார் செவ்வாய் தோசை இருக்குது அப்படின்வாங்க. அப்படி ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லுவோம். இல்லை சார் நல்லா பாருங்கன்னு சொல்லுவாங்க. என்னங்க ரெண்டில் இருக்கேங்க.
ம்.
இல்லைம்மா அதெல்லாம் விதி விலக்கில் போயிருதுமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இல்லை சார் நீங்கள் நல்லா படிங்க நல்லா பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா அவங்களுமே வந்து இப்போ ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், இந்த பக்கமாக வலிக்குது சார்னு போகிறோம், டெஸ்ட் எடுத்துகிட்டு அவர் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம வேறு டாக்டர் தான் பார்ப்போம்.
ஒண்ணும் இல்ல.
ஏன்னா அந்த டாக்டர் மட்டும் நம்ம ஆமாம் போய் அவர் வந்து ஆமாங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும், இல்லாட்டினா இவருக்கு தூக்கம் வராது நைட்டு, அந்த டாக்டர் சரியில்லை நாளைக்கு வேறு டாக்டர் போய் பார்க்கலான்ற மாதிரியே ஜோசிக்காரங்கன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த டாக்டர் வந்து ஏதாவது இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ம். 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 ம்.
இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு ஜாதகம் அனுப்புகிறாங்க. நான் என்ன செய்கிறேன்னா இந்த ரெண்டு ஜாதகம் மட்டும் வேணாம், பொருத்தத்துக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
இந்த ரெண்டு ஜாதகம் மட்டும் வேணான்னு சொல்லி அனுப்புகிறேன். ஏன் அந்த ரெண்டு ஜாதகம் மட்டும் வேணான்னு சொல்கிறீங்க?
ம்.
அதில் ஒருத்தரை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஏன்ட்ட கொடுத்த அப்படின்றப்ப மீதி எல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு இவருக்கு மட்டும் ராகு இருக்குது,
ம். அப்படின்னு அவங்களே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க.
ஆமாம் இதில் மட்டும் ராகு இருக்குது, எங்கள் பிள்ளைக்கு ராகு இருக்குது.
ம்.
அப்போ நான் என்ன சொன்னேன், உன் பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் ஜாதகத்தில் இருக்கணும் தெரியுமா? அது தெரியாது.
ம். ம்.
அப்போ வரவனுக்கும் ரெண்டு கல்யாண ஜாதகம் இருக்கணும். அப்போ இது மாதிரி ஜாதகம் இவனுக்கு இல்லை, இவனுக்கு ஒத்த திருமணம் தான், உன் பிள்ளைக்கு ரெண்டு திருமணம்.
ம்.
இப்படி ஓப்பனாக உடச்சு சொன்னோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும்.
மனசு கஷ்டப்படும்.
அப்போ நம்ம சில விஷயங்களை மறைக்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய் தோசை என் பிள்ளைக்கு இருக்குது சார், நாங்கள் தேடி பிடிச்சி, இல்லைன்னா என் பையனுக்கு இருக்குது சார், தேடி பிடிச்சி இந்த பிள்ளையை கண்டுபிடிச்சிருக்கிறோம், இந்த பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எங்கள் நாங்கள் பார்த்ததுல நூறு ஜாதத்தில் இது ஒன்று தான் பொருந்தி போகுது, இது கரெக்டாக இருக்கான்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
நான் வந்து வேணாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த பிள்ளைக்கு ரெண்டு திருமண யோகம் இருக்கும், இந்த பையனுக்கு அப்படி இருக்காது.
ம். ம்.
ஆனால் இவங்க திருப்பி திருப்பி ஏன் சொன்னீங்க, செவ்வாய் தான் இருக்குல்ல, எட்டில் தான் செவ்வாய் இருக்குல்ல, இவனுக்கு ஏ ஏழில் செவ்வாய் இருக்குல்ல, பொருத்தி தான் போ போகும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னால் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஒரு பொண்ணுனுடைய நடத்தையை பற்றி நம்ம அவங்களுக்கு நம்ம பேச தேவையில்லை, அவங்க தேர்ட் பார்ட்டி தான் அந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு.
ம். ஆமா. ஆமா.
இது மாதிரி நிறைய எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. இது வந்து ஜோசியர்களை கடந்து ஜாதகர்கள் கல்யாணம் பண்ணணும்னு ஒருத்தவங்க வீட்டில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க செய்யறது ஐம்பது ரூபாய்க்கு போய் பஞ்சாங்கம் வாங்குறாங்க, நூறுரூவாய்க்கு பஞ்சாங்கம் வாங்குறாங்க.
ம். ம். ம்.
சுவாதி நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரத்தை பொறுத்ததையும் பார்க்க தேவையில்லைன்னு போட்டிருக்கான், எந்த பஞ்சாங்கம் வாங்கினாலும் போட்டிருப்பான்.
ம். ம்.
அப்போ சுவாதி நட்சத்திரம் பொண்ணாக பார்க்குறது ஈஸியான வேலை இல்லைங்களா?
ம்.
செக் பண்ண தேவையில்லைன்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது. கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில் சுவாதி நட்சத்திரம் தான் பார்த்தோம், ஜோசிக்காரங்களாம் ஃப்ராடுகன்னு சொல்கிறது.
ம். ம்.
அப்போ என்னன்னா இவங்க வந்து தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் வந்து பொதுவாக மக்கள்கிட்ட பரவலாக இருக்கக்கூடிய விஷயம்.
ம். ம்.
இப்போ நம்ம ஒரு ஒரு வண்டியை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறோம் டயரில் அப்படின்னா இதுதான் வந்து இறுதியானது, ஏதோ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது மாதிரி நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அதையே மெயின்டைன் பண்ணுறது நம்ம லைஃப் ஃபுல்லாகவே தப்பாக கூட இருக்கும்.
ம்.
அது மாதிரி இந்த ஜோசியத்தில் இந்த ராகு கேது தோஷம் ரெண்டு நாள் ரெண்டு ஏழு எட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது, அஞ்சுல இருந்தால் ராகு கேது இந்த தோஷம், இந்த ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய், இது எல்லாமே மூட நம்பிக்கைகள்.
ம். ம்.
இதை வந்து மக்கள்கள் பார்க்க தேவையில்லை. எப்படி பார்க்கணும்னா ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கணும்.
ம்.
மீதி கிரக நிலைகள் நல்லா இருக்கும். செவ்வாய் வந்து அந்த இடத்துல கெட்டு போயிருக்குது அப்படின்னா இந்த அப்போ இப்போ ஒரு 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 பெண்ணுக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு இருக்குது, இல்லைன்னா குழந்தை பிறப்பு இல்லைன்னு இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றப்ப இதுக்கு வரக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும்?
ம்.
அதே ஜாதகம் தானே இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன ஜாதகத்தை தப்பு தப்பாக பொருத்தினாலும் பொருத்த முடியாது தானே.
முடியாது.
அப்போ இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம பெர்ஃபெக்டாக ஒன்று எடுத்துட்டோம்னா வாழ்க்கையில் கோடீஸ்வரன் ஆயிடலாம், இல்லைன்னா நம்ம ஹாப்பியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா எதுவும் இல்லை. என் ஜாதகத்தில் என்ன விதியோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையாக இருக்கிறது.
ம். ம்.
அப்போ ரொம்ப குழப்ப தேவையில்லை. இந்த ஜ பொருத்தம் என்பதே எனது பயங்களை போக்குவதற்காக தான், புதிய பயத்தை ஏற்படுத்துவதற்காக இல்லை.
ம். ம்.
நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, அந்த வரக்கூடிய குடும்பம் வந்து ஹாப்பியாக இருப்பாங்களா, என் பொண்ணை நல்லா வச்சுக்குவாங்களான்ற பயம் வரைக்கும் இருக்கு என்கிட்ட.
கரெக்ட்.
அப்புறமா அந்த பையன் சம்பாதிப்பானா, சம்பாதிக்காட்டினா கூட பரவாயில்ல, நான் கொஞ்சம் காசு வச்சுருக்கேன், எப்படியாச்சும் நம்ம மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு தொழில் அமைச்சு கொடுத்து நம்ம கூட வச்சுக்கலாம், அதுக்கு அவன் ஒத்து வந்தால் போதும், பிள்ளையை பார்த்துக்கிட்டா போதுன்ற ஒரு பயத்தோடையே கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க.
ம். ம். ஆமா, இருப்பாங்க.
இவங்க ஒரு ஜாதகத்தை விட்டு ஜோசியர்கிட்ட போவாங்க.
ம்.
இப்போ அவருக்கு இந்த பயமெல்லாம் போயிடும் பெற்றோர்களுக்கு, பையன் பார்த்துக்க வேணான்ற பயம், செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குன்னு புது பயம் வந்துட்டு இந்த பழைய பயமெல்லாம் போயிடும்.
ம்.
இவங்களுக்கு எங்கே போனாலும் இந்த, ஏன்னா இது இது தேவையில்லாத அல்லது முடிவில்லாத பயங்கள்.
ம்.
இதுக்கு காரணம் ஜோசிக்காரங்களுக்கும் தெரியாது.
ம்.
ஏன் ரெண்டு நாள் ஏழு எட்டு பண்ணல செவ் அப்போ செவ்வாயை விட பாவி சனி, அப்போ ரெண்டு நாள் ஏழு எட்டுல சனி இருந்தால் பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியதானே, அதுவும் குடும்பஸ்தானம் தானே, குடும்பத்தை குறிக்கிறது தானே.
தெரியல. ம்.
செவ்வாயை விட கொடுங்கோல் பாவி அவர், முழு பாவி இல்லைங்களா? அப்போ அதை ஏன் சொல்லலை, ஏன் சூரியனை சொல்லலை, ஏன் செவ்வாயை மட்டும் சொன்னாங்க, அங்காரகனை மட்டும் ஏன் சொன்னாங்கன்னா, அதுக்குள்ள ஏதோ ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தொற்றுகள் ஏற்படுதுன்றதை சொல்லியிருக்கலாம்.
ஆமா.
ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம் தொற்று, ஏன்னா விழிப்புணர்வுகள் கிடையாது.
கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் ஒருத்தனுக்கு ஒருத்தி அது மாதிரி சிஸ்டமோ இது மாதிரி இல்லாமல் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
கிராமங்களில் ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே இருந்திருக்குது.
ம். ம்.
அதுக்காக இதை இது இது ஒரு காரணமாக இருக்கலாமா அப்படின்றதா. இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து மாஸ்க் போட்டோம், சானிடைசர் போட்டுக்கிட்டோம், போட்டவனுக்கும் கொரோனா வந்துச்சு.
ம். வந்தது. ம்.
அது மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து ஏதாச்சும் ஒரு ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி செய்யறோம், வழி இருக்குன்னு பார்க்குறோம்.
முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாத் முயற்சி.
ஒருவேளை இது தப்பா இருக்குமோ, இது சரியா இருக்குமோன்னு சொல்லி அந்த அந்த சமூகங்கள் போராடிக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர அந்த போராட்டத்தை நான் என்ன செய்ய முடியாதுங்க.
ம்.
இன்னும் பாண்டிய மன்னன் வந்து கத்தி எடுத்து போராடினான்றதுக்காக நான் பாக்கெட்டில் கத்தி வச்சுட்டு சுத்த முடியாது.
ம்.
அந்த பாண்டியன் போரெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி அந்த காலத்துல இந்த தொற்றுகள் முடிஞ்சிருச்சு.
முடியாது. ம்.
இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் அதை செக் பண்ணுறதுக்கு, அதை சரி பண்ணுறதுக்கு மருத்துவ மாத்திரைகள் இருக்குது.
ம்.
அதனால் ரொம்ப போட்டு ஜோசியத்தை வாழ்க்கை வாழ்வியல் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த பிரச்சனையோட நம்மளுடைய வாழ்க்கையை போட்டு இப்போ குழப்ப தேவையில்லை. ஒரு காலத்தில் பயன்படுத்தினாங்க, இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ என்னத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குடும்ப வாழ்க்கை எப்படி, பொருளாதாரம் எப்படி, நிம்மதி எப்படி, அந்யோன்யம் எப்படி, குழந்தை பிறப்பு எப்படி, இப்படின்றத மட்டும் ரெண்டு ஜாதகம் சரியாக இருக்கிறதா, இதுக்கு இது பொருந்துதான் பார்க்கறது நம்மளுடைய விதி கிடையாது.
ம். ம். ம்.
ரெண்டும் ஓரளவுக்கு சரியா இருக்கா, சரி செஞ்சு பார்ப்போம், விதி இருந்தால் செய்யும், இல்லாட்டினா கட் பண்ணி விட்றோம், அவ்வளோதான் இல்லைங்களா?
ம்.
அப்படிதான் செய்யணுமே தவிர இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத போட்டு மக்கள் குழப்ப தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு குழப்பம் இருந்தால் அதை ஜோசியருடைய தலையில சுமத்தி விட்டுருங்க, இறக்கி வச்சிருங்க, பாரத்தை இறக்கி வச்சிருங்க.
ம்.
நம்மளுக்கு பாரம் இருக்கிறதான ஒரு ஆள் தேவை.
ஆமா.
ஜோசி இருக்கான்ல, அவன் தலையில இறக்கி வச்சிட்டிங்கன்னா ஜோசிக்காரங்க ரிஸ்க் எடுத்துக்கிட்டோம், நீங்கள் உட்காந்து குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்லை.
ம்.
அப்போ அதே மாதிரி என் பொண்ணுக்கு செவ்வாய் இருக்குது, அதனால தான் டிலேன்னு நீங்கள் தப்பாக
அவங்க மேலேயும் பழிய போட வேண்டாம்.
பழியை போட தேவையில்லை, செவ்வாய் மேலேயும் பழியை போட தேவையில்லை. பாவம் அந்த எங்கேயோ இருக்க செவ்வாய் வேலையை கெடுத்துட்டு எங்க நமக்கு திருமணத்துக்கு எடுக்கிறதா வேலையா நம்ம மக்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம். கிடையாது.
ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. உங்கள் பொண்ணுக்கு இல்லைன்னா உங்கள் பையனுக்கு திருமண தாமதம்ன்றது விதி.
ம்.
இப்போ ஒரு அப்பா இருக்காரு, அவருக்கு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகுது. அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு. அதில் ஒருத்தனுக்கு கல்யாணமே ஆகலை.
ம்.
ஒரு புள்ள கட்டி கொடுத்த புள்ள வந்து வீட்டில் வந்து உக்காந்துருக்கு. இப்படி ஒரு குடும்பம்.
சரி.
அந்த குடும்பத்தில் ஒரு பையன் பிறக்கிறான். அவனுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் ஆகும் இல்லைங்களா?
ம்.
அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிரும். இருபத்தி நாலு வயசுலேயே இவனுக்கு செவ்வாய் தோஷ கழிப்புகள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேகமாக கல்யாணம் ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க அப்பா வந்து பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு.
ம்.
அப்போ என்னன்னா நம்ம கம்பேர் பண்ணுறது, நம்மளோட ஏஜ் அந்த ஸ்கேலை கம்பேர் பண்ணுறது, எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, டிவியில் தெரிகிறவன், பார்க்குறவன், இவனை பற்றி கம்பேர் பண்ண நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கும் இல்லைங்களா ஜாதகத்துக்கு.
கண்டிப்பா.
அந்த குடும்ப வழக்கங்கள் எப்படி இருக்குது?
ம்.
அப்போ எங்கள் அப்பாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு, எங்கள் சித்தப்பாவுக்கு நாற்பது வயசு, எங்கள் பெரிய பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எங்கள் அத்தை ரெண்டு அத்தையும் ஆளா வெட்டியாக வந்து உட்காந்துருக்கு இப்படின்னு சொல்லியிருக்கப்ப என் கல்யாணத்தை நான் எப்போ பண்ணணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் எனக்கு நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதுக்கு முன்னால் போய் நம்பலாம், செவ்வாய் தோசை இருக்குது அதனால தான் கல்யாணம்னு கேட்குறவனுக்கு சொல்லலாம்.
ம்.
ஆனால் நம்மளும் அதை அதை போய் குழப்பிக்கிடுவார். நம்மளுக்கு வந்து முப்பத்தி நாலில் தான் கல்யாணம் ஆகுன்றதை நம்மளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே முடிவு பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
அப்போ திருமணம் தடையாவதற்கு செவ்வாய் காரணம் இல்லை, உங்களுடைய ஜீன் தான் காரணம்.
ஓ!
ஆனால் இதை கண்டுபிடிக்க முடியாமல் கண்ணாடி திருப்பி வச்சாதான் வண்டி ஓடும்னு நம்ம நம்புகிறோம்.
ம். ம்.
கண்ணாடிக்கும் வண்டி என்ஜினுக்கும் சம்பந்தம் இல்லை, ஓகேங்களா?
சம்மந்தம் இல்ல.
அப்போ செவ்வாய் தோஷம் என்பது மக்களினுடைய நம்பிக்கை தானே தவிர அது ஜாதகத்தில் எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துறது கிடையாது.
ம்.
இது வந்து என்னுடைய அனுபவம்.
ம்.
நான் வந்து சும்மா புத்தகத்தை படிச்சுட்டு சொல்ல, நான் எத்தனையோ ஜாதகங்கள் பார்க்குறேன், எத்தனையோ இது சொல்லிக் கொடுக்குறேன், இதே வேலையை தான் சுற்றுறோம் நம்ம.
சரி. ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்க. கம்பேர் பண்ணி பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, எனக்கு வந்து காலைல எந்திரிச்சு முழிச்ச உடனே ஜோசியம் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ம்.
தூங்குனதுக்கப்புறம் தான் மறந்து போகும். அது கனவுலையும் ஜோசியம் தான் வரப்போகுது.
ம்.
இதே வேலையை சுற்றுறோம். அப்போ எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணி ஒரு விஷயத்தை ஏன் நடக்குது. இப்போ ஒருத்தருக்கு காலைல ஒருத்தர் வராரு, இவருக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குது, சில விதிகள் ஒத்து போல, ஏன் ஒத்து போலன்னு மண்டைக்குள்ளே எங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்போ ஏன் செவ்வாய் தோஷம்னு சொன்னால், அப்போ செவ்வாய் தோஷத்துக்கான எந்தெந்த புத்தகத்தில் எப்படி எப்படி எழுதியிருக்கான்றதெல்லாம் உட்காந்து நாங்கள் உட்காந்து திறந்து போட்டு படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு தடவைக்கு அஞ்சு தடவைக்கு என்கிட்ட இருக்க புக்கெல்லாம் வந்து நூறு தடவை இரநூறு தடவை படித்து வச்சுக்கிறேன் நான். அப்போ எங்களுக்கு இதுதான் தொழில். இதை நாங்கள் வந்து உங்கள் ஒருத்தவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு நாங்கள் மெனக்கிடுறோம்.
ம்.
ப்ரொஃபஷனலாக ரொம்ப மெனக்கிடுறப்ப நீங்கள் சாதாரணமாக அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, உனக்கு என்ன தெரியும்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இதே வேலையாக உட்காந்துருக்க எங்களுக்கு இதுதான் உயிர்.
ம். ம்.
சோறு போடுறது கடவுளே எங்களுக்கு இதுதான். அப்போ அதை நாங்கள் பெர்ஃபெக்டாக செய்யணுன்றப்ப சில விஷயங்களை ஓப்பனாக பேசினாலோ ஓப்பனாக ஒத்துக்கிட்டா தான் நம்ம அடுத்த இடத்துக்கு நகர முடியும்.
கண்டிப்பா.
நான் இன்னுமே வந்து உங்களுக்கு வரவங்களுக்கு திருமணம் ஆகலை, செவ்வாய் தோசை இருக்குது செவ்வாய் தோசை இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாற்றி அவங்கள ஏமாத்துறதை விட ஏன் ஆகலை அப்படின்னு தேடுறப்ப இந்த செவ்வாய் தோஷம் ஒரு காரணமாக எங்கேயுமே இருக்கிறது இல்லை, வேற ஒரு காரணம் அங்கே இருக்குது.
ம். இருக்கிறது.
அந்த காரணத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் பொய்ன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது.
ம். ம்.
அப்போ செவ்வாய் தோஷம் போன்ற எல்லா தோஷங்களுமே அதுக்கப்புறமா செவ்வாய்க்கு இணையாக புனர்பூன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம்.
சனியும் சந்திரனும் சேர்ந்து தான் புணர்ப்பு.
ம்.
இந்த செவ்வாய் தோஷத்தை எவ்வளோ கேவலமாக இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதே அளவுக்கு புணர்ப்பையும் அந்த அளவுக்கு நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் எதுவுமே காரணம் இல்லை. ஓகேங்களா?
ம்.
எது உங்களுக்கு ஜாதகத்தில் வேற வேற பிரச்சனைகள் இருக்குது காரணத்துக்கு, ஜீன் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனுடைய திருமணத்தை தாமதப்படுத்துதே தவிர செவ்வாய்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
இந்த ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க தான் எடுத்துக்கணும், இதே ஆளை தான் எடுத்துக்கணும், இல்லாட்டினா உயிருக்கு ஆபத்து, கணவர் தவறிடுவார், க சரடு அந்துருன்ற மாதிரி எல்லாமே நம்பிக்கை எல்லாமே மூட நம்பிக்கைகள் தான்.
ம். ம். ம்.
ஏன்னா அப்படி எதுவுமே ச நடக்கிறது இல்லை. வேற வேற மாதிரி பண்ணவங்களாம் சூப்பராக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்ல. ம். இப்போ வந்து இந்த செவ்வாய் தோஷத்துக்கும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய குருதிக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த இன்ஃபெக்ஷனால தான் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையாவே இது ரொம்ப விழிப்புணர்வா இருக்கு சார். இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய நபருக்கு அ மிகப்பெரிய பிரச்சனை. இத தாண்டி அவங்க எது முக்கியமா அவங்க வாழ்க்கையில பார்க்கணும்? திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
Okay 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 okay.
அ பொருத்தம் வந்து ஜா அ ஜோசியம் பார்க்குறவங்க கிட்ட விட்டுருங்கன்னு சொல்லிட்டீங்க. முக்கியமா என்ன பார்க்கணும் இவங்க?
இல்லை, இவங்க செவ்வாய் தோஷம்ன்றதை குறிப்பிட்டு சொல்றதை அந்த ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டு குடும்பத்துக்கு தான் பார்க்குறாங்க.
ம்.
மீதி எதுக்குமே அதை பார்க்க சொல்லவே இல்லை எங்கேயுமே.
சொல்ல இல்ல. ம்.
நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக விட்டுற வேண்டியதான். அந்த ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டு. இப்போ இன்னொரு விஷயம் இருக்குங்க.
ம்.
இந்த எக்ஸாம் முடிஞ்சுட்டு அந்த ரிசல்ட் வர வரைக்கும் பயமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அது மாதிரி நீங்கள் கல்யாணம் ஆரம்பிச்சு கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் செவ்வாய் தோஷம் பயமெல்லாம், அதுக்கப்புறம் போயிடும்.
ம்.
அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்தில் கல்யாணம் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்து பொண்ணு தேட ஆரம்பிக்கிறது, வரன் தேட ஆரம்பிக்கிறதுலேருந்து திருமணம் முடியக்கூடிய காலங்களில் எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த பிரச்சனை வருது.
ம். ம்.
அது வரைக்கும் தான் அந்த போராட்டம். அதை கடந்துட்டா அந்த போராட்டம் வரப்போகிறது இல்லை.
ம்.
அது வரைக்குமே வந்து ஏன் கஷ்டப்படணும்? ஏன்னா சிலருக்கு வந்து அது ரெண்டு வருஷத்துல முடிஞ்சிடலாம்.
ம்.
ஒரு வீட்டில் ஜாதகம் எடுப்பாங்க, எடுத்து கொண்டு போய் ஜோசிட்ட காட்டுவாங்க, அடுத்து ஒரு பொண்ணு வரும், கல்யாணம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்.
ஒரு சிலர் இரநூறு பொண்ணு பார்ப்பான், ஆ எட்டு வருஷமா ஜாதகம் பார்ப்பாங்க, எட்டு வருஷமா தூக்கமே இருக்காது இவங்களுக்கு.
ம். ம்.
என் பிள்ளைக்கு செவ்வாய் இருக்கு, உன் பிள்ளைக்கு செவ்வாய் இருக்குன்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் எதுவுமே போராட தேவையில்லை.
அந்த நெகட்டிவிட்டியே வந்து அவங்களுக்கு அது தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, தாமதப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக காரணம் இருக்குது.
இருக்கு.
இவங்களுடைய சிந்தனையினால் விதிதான் காரணம்.
விதியும் ஒரு காரணமா இருக்கும். ம்.
இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நம்ம தப்பாக நினச்சிருக்கோம், பாசிட்டிவாக நினைக்கிறோம். இப்போ பாசிட்டிவாக எதுவுமே நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே விதிகளுக்குள்ள தான் இருக்குது.
கிடையாது. ம், ம்.
நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் வேகமாக சிந்திச்சோம்னா வேகமாக நடக்கணும், எதுவுமே கிடையாது. எல்லாமே விதிகளுக்குள்ள இருக்குது. அப்போ எனக்கு எத்தனை வயசுல திருமணம் ஆகணுன்றது நான் பிறக்கிறப்ப தெரிஞ்சது தான், விதி நிர்ணயம் பண்ணதான்.
ம், ம்.
அப்போ தான் ஆக போகுது. அதுக்காக நான் வந்து ரூட்டெல்லாம் மாற்றி மாற்றி கொண்டு போய் அங்கே நிற்க போகிறேன்.
ம்.
அதுக்காக போராட தேவையில்லை. அதுக்கு ராகு கேது தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ இந்த புணர்ப்பு போன்ற தோஷங்களோ காரணங்கள் இல்லை.
ம். சரி.
அதனால் கவலைப்பட தேவையில்லை. எப்படி இருந்தாலும் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுன்ற தைரியத்தோடு இருக்கணும். கல்யாணமே ஆகாத ஜாதகங்களுக்கு நம்ம ஆ- ஆரம்பத்துலேருந்து பேசியிருக்கோம், இந்த புதன் சூரியன் காம்பினேஷன், ஜெனட்டிக்கான ரீசன் அதெல்லாம் இருக்குது.
ம். ஆமா.
அப்போ உங்கள் குடும்பத்தில் ஜெனட்டிக்கான ரீசன்களில் யாராச்சும் தடை ஏற்பட்டால் அது தொடர்ந்து வரலாம். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாமே தவிர இது காரணம் இல்லை.
சரி.
இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம், ராகு கேதுகளுக்கு பரிகாரம், இது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பக்கமாக போயிட்டே இருக்குது.
ம்.
ஓகேங்களா? வருமானங்கள் எதுக்கும் செலவு பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் தான் நடக்கணும். இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறமா எந்த கோயிலுக்கு போகணும்னு வாங்க. நான் முஸ்லீமாக மாறிட்டு அல்லா கோயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்பேன் இல்லைங்களா?
ம்.
இது இது வந்து மதம் சம்மந்தப்பட்டதோ ஒரு ஜாதியை சம்மந்தப்பட்டதோ ஜோசியம் கிடையாது. இது வந்து ஆன்மீகம், அருள் சம்மந்தப்பட்டது, பக்தி சம்மந்தப்பட்டதும் கிடையாது.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே வச்சுக்கிருக்காங்க, நல்லதுதான். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு புனிதமாக வச்சுருக்கிறது நல்லதுதான். ஆனால் இது மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. அதனால் வந்து இந்த கோயிலுக்கு போகணுமா அந்த கோயிலுக்கு போகணுமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம்னு தான் நான் சொல்கிறேன்.
ம், ம்.
அப்போ ஒரு கோயிலுக்கு போனால் சந்தோஷம், கல்யாணம் நடக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா திருச்செந்தூர்னா போங்க, இல்லை வேளாங்கண்ணினா போங்க.
ம்.
எந் எந்த மதங்கள் இதுக்குள்ளே கிடையாது. எல்லா இதுக்குலேயும் ஒரே கடவுள் தான் இருக்காரு, அவ்வளோதான்.
மனசார உங்களுக்கு எங்க தோணுதோ நீங்க போகணும்.
அது வந்து என்ன, அது போனதுனால நடக்காது. நம்மளுக்கு அது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, நம்ம போயிட்டோம் நடந்துரும், நல்லதாக நடந்துரும் நம்ம நம்புறோம் இல்லைங்களா? இப்போ எக்ஸாம் போகிறோம், நம்ம படிச்சதை தான் எழுத போகிறோம். இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு போனால் என்ன, நம்மளுக்கு என்ன எக்ஸ்ட்ரா மெமரியாக போகுது? இல்லை, ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வச்சுக்கலாமே தவிர பரிகாரங்கள் அது இதுன்னு போய் காசு செலவு பண்ணி மாட்டிக்காதீங்க.
ம்.
அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு திருமணத்துக்கு தாலி கட்டுறது, வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்த பிரச்சனைகள்.
ம், ம். ம்.
அதை இன்னுமே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக பேசுகிறாங்க, சார் எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, ஆனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் நீ வந்தால் தான் உண்டு, செஞ்சால் தான் உண்டுன்னு என்னை போராடுறாங்க, என்னை நிம்மதி இல்லாமல் ஆக்குறாங்க.
ம். ம்.
சென்னையில் வந்து உட்காந்துருக்காங்க வீட்டில், ஒரே ஒரு தடவை வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு போங்கிறாங்க. எனக்கு அசிங்கமாக இருக்குது, அதை போய் எதுக்கு கட்டணும்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி அரு அரு நரு நர்வஸாக இருக்குது.
ம். ம்.
அது என்னடா அது ஒரு முட்டாள்தனமாக ஒரு வாழை மரத்தை பக்கத்தில் வச்சு தாலி கட்டி அதை வெட்டுறது.
எல்லாம் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா?
இல்லை கேள்வி கேட்க ஆரம்பிச்சாலும் அவங்க அம்மா அப்பா விடுறது இல்லை.
பிள்ளைங்கெல்லாம். விடுறதில்ல. ம்.
ஏன்னா அவங்களுக்கும் வாழ்க்கை மேலே பயம், என் பிள்ளை எப்படியாச்சும் நல்லபடியாக வாழ வச்சிடணும்னு.
வாழ வச்சிடணும். ம்.
இதெல்லாம் வந்து நான் சிலருக்கு சொல்லுவேன், சார் அம்மா அப்பா சந்தோஷத்துக்காக ஏதாச்சும் பண்ணிட்டு போங்க சார், ஜோசிக்காரன் போயிருக்கக்கூடாது, போய் கெடுத்துட்டாங்க, இனிமேல் மைண்ட் என்ன ஆகாதுங்க, மாறாது.
மாறாது.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க செவ்வாய் தோஷம் இருக்குது அதனால தான் வந்து இவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி ஆழமாக நம்புவாங்க.
ம்.
அவங்க பையனுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் எங்கள் அம்மா அப்பாவுக்கு இதை தெளிவாக புரிய வைங்க அப்படின்னு.
ம்.
அதை நம்மளால் கண்டிப்பாக புரிய வைக்க முடியாது.
முடியாது.
அது அவங்க அதான் சொல்லுவேன், சார் இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, நம்பினா நம்பிட்டு போகிறாங்க, இன்னும் ஐநூறு வருஷமாக நம்ப போகிறாங்க உங்கள் அம்மா அப்பா, ஒரு ரெண்டு வருஷம் கல்யாணம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ப போகிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுருங்க சார்ன்றப்ப இது ஆழமாக புறையோடி போய் சமூகத்துக்குள்ளே இருக்குது.
ம், ம்.
எந்த அளவுக்கு நம்ம மூட நம்பிக்கைகள் என்னத்தை என்னத்தை சொல்கிறாங்களோ எல்லாமே மூட நம்பிக்கைகள் இல்லை, நம்மளுக்கு தெரியாத நம்பிக்கைகள் சிலது இருக்குது.
ம், ம்.
இருந்தாலும் இது வந்து உண்மையிலேயே வந்து இது லாஜிக் இல்லாத நம்பிக்கைகள். இது மாதிரி நம்பிக்கைகள் ரொம்ப ஆழமாக புறையோடி போய் கிடக்கு. இது வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் திருமண காலங்கள் வரும்பொழுது இது ஒரு பெரிய பூதாகரமாக வருது, வந்து எல்லாருக்கும் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுது.
ம்.
அது திருமணத்துக்கு அப்புறமா ஒளிஞ்சிருது. என்ன கேட்டால் இது ஏன் அது வரைக்கும் அந்த இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக வரணும், திருமணத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அதை பார்க்கலாமே அப்படின்றதுல இதை பயன்படுத்தாதீங்க, பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ஆமா.
இப்போ ஜோசியர்களே வந்து இந்த செவ்வாய் தோஷங்களை பயன்படுத்துறது இல்லை, நிறைய இடங்கள் மாறுறாங்க, எல்லாருமே மாறுறாங்க.
ம். இல்ல. ஆமா. ஆமா.
அப்போ ட்ரெண்டிங் மாறி வருது.
ஒரு சில இடங்கள்ல தான் இன்னும் அத சொன்ன நீங்க சொன்ன மாரி பெரியவங்க அத கொஞ்சம் நினைச்சு குழப்பிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அல்ல இல்ல, பெரியவங்க ஒன்று இந்த பழைய புத்தகங்கள்ல இருக்குது.
ம். ம்.
அந்த பழைய புத்தகம் அந்த நூறு வருஷம் ஐம்பது வருஷம் புத்தகங்கள்ல இருக்குது. அப்படியே காப்பி பண்ணி அடிக்கிறாங்க. அந்த புத்தகங்களை வாங்கி வைக்கிறவங்க அதை நம்பவே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
யாருமே வந்து ஒரு புத்தகத்தில் இருக்கிறத அதை படித்து தன்னை தன்னை தன்னுடைய அறிவு தான் புத்தகத்தின் வழியாக வெளியே வரும்ன்றது இல்லாமல் வெறுமனே புத்தக அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இது இன்னும் ரெண்டு மூணு ஜென்ரேஷன்ல இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம்னா ஒளிஞ்சிரும். வேற தோஷம் ஏதாச்சும் கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்களே தவிர இதுனா ஒளிஞ்சிரும் அப்படின்றது தான்.
ம். ஓ! சரி. ஸோ உண்மையாவே இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். ஏன்னா, இப்ப நெறைய திருமணம் வந்து தாமதமாகுதுன்னா, அதுக்கு விதி தான் காரணம்னு சொல்லியிருக்கீங்க. திருமண பொருத்தம் பார்க்கணும்னா, ஜோசியர்கிட்ட குடுத்தீங்கன்னா, அவங்க கிட்ட இறக்கிடுங்க. நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டாம்னு சொன்னீங்க. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க மகிழ்ச்சியா திருமணம் பண்ணலாம் அப்படின்னு தான் பதிவு பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.